அன்பு உறவுகளுக்கு இனிய அன்பு வணக்கம். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் நிறுவனர் இரா ராஜா. புயல் நெருங்குகின்ற இந்த நேரத்தில் வந்து நம்ம சதுப்பு நில காட்டுக்குள்ளே போக போகிறோம். இத்தனை பெரிய சதுப்பு நில காட்டில் தனியாக ஒரு மனிதனாக போக போகிறேன். புயல் நெருங்குது, காற்றுடைய வேகம் அதிகரிக்குது. ஆனால் எனக்கு ஆபத்து இல்லை, பயம் இல்லை. காரணம் என்னென்னா, சதுப்பு நில காடுகளும் இயற்கையும் என்னுடைய பாதுகாவலன். நீர்நிலைக்காகவும் இந்த வனத்துக்காகவும் இயற்கைக்காகவும் நான் போராடுற இந்த போராட்டம் வந்து என்னை காப்பாற்றும். சதுப்பு நில காடுகளை நம்பி போகலாம், எந்த ஆபத்தும் வராது. எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய வலிமையான அரண் சதுப்பு நில காடு. நீர்நிலைகள் வந்து எந்த அளவு வேகமாக வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய நீர்நிலைகள் நம் வடிகால் ஆறுகளின் வாயில்கள். இது இருக்கிற வரைக்கும் நம்பி புதுச்சேரியில் சதுப்பு நில காட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் போகலாம். மனிதனுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. மனிதன் மட்டும் இல்லை, எண்ணற்ற லட்சக்கணக்கான பல்லுயிர்கள் இந்த சதுப்பு நில காட்டுக்குள்ளே இந்த புயல் மழையிலையும் வாழுது. அதுங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவு ஒரு பாதுகாப்பாக இருக்குதுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். சதுப்பு நில காடுகள் மனிதனையும் பல்லுயிர்களையும் பாதுகாக்க தங்களுடைய உயிரை கொடுத்து நம்மை பாதுகாக்கின்றது. அத்தகைய அரிய காடுகளான சதுப்பு நில காடுகளை நாம் ஏன் பாதுகாக்கணும்னு இந்த காணொலியில் சொல்கிறேன். இயற்கையை பாதுகாக்க வேண்டிய கடமை வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது. நம் பின்வரும் சந்ததிகள் உயிரோட ஆரோக்கியமாக நலமாக வாழணும்னா நாம் இன்னைக்கு விழிப்புணர்வோடு செயல்பட்டால் மட்டும்தான் நம்முடைய அடுத்த சந்ததிகள் இங்கு சுதந்திரமாக வாழ வேண்டும். அதற்கு இயற்கை அதனுடைய தொன்மை மாறாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். இந்த காணொலியை தள்ளிவிடாமல் முழுமையாக பாருங்கள். சதுப்பு நில காடுகளுடைய இந்த அடர்த்தி தான் நம் புதுச்சேரியை தொடர்ந்து தற்பொழுது பெரிய பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சதுப்பு நில காடுகளுடைய வேர்கள், வடிகட்டி வேர்களுடைய தன்மை என்னன்னு உங்களுக்கு நான் காட்ட போறேன். சுனாமி போன்ற பேரிடர் ஏற்பட்டாலும் நம்மளுக்கு பெரிய பாதிப்பு வராம தடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் பாருங்க. நாம் பார்க்கின்ற வடிகட்டி வேர்களுடைய தன்மை என்னவென்றால், சுனாமியோட அடியில வர அழுக்கு, மணல், சேறு இவைகளை வந்து இந்த வடிகட்டி வேர்கள் ஒன்றின் பின் ஒன்றாக தடுத்து மணல் குவியல்களாக ஆக்கி நீரின் வேகத்தை அடிமட்டத்தில் குறைக்கும். மேல்மட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் பார்க்கின்ற சதுப்பு நில காடுகளுடைய அடர்த்தி ஒன்றின் ஒன்று இணைந்து பிணைந்து ஒன்றின் மீது ஒன்று சாய்ந்து மிகப்பெரிய அரணாக செயல்பட்டு வருகின்ற நீரின் வேகத்தை குறைத்து நாம் பார்த்த வடிகால் வாயில்கள் வழியாக அனைத்து நீரையும் ஒன்றாக்கி ஒரே பாதையில் கொண்டு செல்வதால் சுற்றியுள்ள ஊர் பகுதிகளுக்கோ நகரப் பகுதிகளுக்கோ எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் மக்களையும் பல்லுயிர்களையும் காப்பாற்றுவதில் சதுப்பு நில காடுகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு சின்ன செய்திங்க, நம்ம புதுச்சேரி முழுவதும் இருக்கிற வடிகால் நீரால் தான் எத்தனை பெரிய வெள்ளம் வந்தாலும் சுனாமி வந்தாலும் பெரிய பாதிப்பு இல்லாமல் நம்ம தப்பிச்சுக்கிறோம். அத்தனைக்கும் காரணம் இயற்கை நம்மளுக்கு வகுத்து கொடுத்த நீர் வடிகால் வாயில். இப்போ நம்ம பார்க்குற நீர் பாருங்க, எந்த அளவு ஒரு வேகமாக வடியுது பாருங்க. அது காரணம் என்னன்னா, உங்களுக்கு புதுச்சேரி அருகையே ஒட்டியே வந்து முகத்துவார வாய்கள் எண்ணற்ற அளவில் கிட்டத்தட்ட நாலஞ்சு இருக்குது. தமிழ்நாட்டில் கூட அந்த அளவு கிடையாதுங்க. அந்த அளவு வடிகால் வாயில் இருக்கிறதால தான் உங்களுக்கு எவ்வளவு உபரி நீர்கள் புதுச்சேரியை சுற்றி இருக்கின்ற தமிழக பகுதியிலிருந்து உபரி நீர்கள் வந்தாலும் அத்தனை உபரி நீர்களையும் கொண்டு கடலில் சேர்க்கின்ற முகத்துவார வாயில்களும் வடிகால் வாயில்களும் எண்ணற்ற அளவு இருக்கிறதால் தான் நமக்கு பெரிய பாதிப்பும் இறப்பும் ஏற்படாததற்கு முக்கிய காரணம் நீரின் வடிகால் வாயில்கள் தான். அதனால தான் ஆற்று வடிகால் வாயில யார் ஆக்கிரமித்தாலும் அவர்கள் எத்தனை பெரிய அதிகார பதவியில் இருந்தாலும் நான் கடுமையாக எதிர்த்து அந்த ஆக்கிரமிப்பை விரைந்து அகற்றுவதற்கு எண்ணற்ற முயற்சிகளை மேற்கொண்டு நிரந்தர தீர்வாக அகற்றி வருகின்றேன். பொதுமக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். எல்லா இடங்களிலும் யாரோ ஒருவன் போராடுவான் என்று காத்திருக்க கூடாது. தன் பகுதியில் இருக்கின்ற வடிகால் வாயில் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு அந்தந்த ஊர் பொதுமக்களும் முனைந்து அகற்றி நம் நீரின் வடிகால் வாயில்களை பாதுகாத்து நம் இயற்கை தொன்மையாக இருக்கின்ற ஆற்றுப்பகுதியை மீட்டெடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு நம் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கும் உண்டு. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து தேங்காய்த்திட்டு பகுதி, சதுப்பு நிலக்காடு. பாருங்க, புயல் வரும்போது சதுப்பு நில காடுகள் ஒட்டி இருக்கின்ற எந்த கிராமமும் ஊரும் நகரமும் அழிவதில்லை. புயலுக்கு பிறகு இதே இடத்த வந்து நான் உங்களுக்கு காட்டுவேன். எந்த அளவு மக்களுடைய பாதுகாப்புல சதுப்பு நில காடு மிகப்பெரிய அரணா இருக்குது என்பதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். சதுப்பு நில காடை ஏன் காப்பாற்றணும்? எண்ணற்ற இயற்கை ஆர்வலர்கள் வந்து சதுப்பு நில காடுகளை பாதுகாப்பதில் வந்து ஏன் இத்தனை அக்கறை காட்டுறாங்கன்றது வந்து அப்பதான் மக்களுக்கு தெரியும்.